அண்மைச் செய்தி, தென் மாவட்டங்களில் இரவு முழுவதும் விட்டுவிட்டு கனமழையானது வெளுத்து வாங்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தென் மாவட்டங்களில் இரவு முழுவதும் கனமழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிகபட்சமாக குன்னூரில் 12 சென்டிமீட்டர் அளவுக்கு மழையும், சேர்வலாறு அணையில் 8 சென்டிமீட்டர் மழையும் தற்போது பதிவாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மாஞ்சோலையில் 7 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. மாஞ்சோலை, ஊத்து, கக்காச்சி உள்ளிட்ட பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. இரவு முழுவதும் கனமழையானது வெளுத்து வாங்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மாஞ்சோலை, ஊத்து, கக்காச்சி உள்ளிட்ட பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் அளவுக்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் ஒரு குளிர்ச்சியான சூழலானது நிலவி வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வெயிலானது சுட்டரித்து வந்த நிலையில் தென் மாவட்டங்களில் இரவு முழுவதும் விட்டுவிட்டு கனமழையானது வெளுத்து வாங்கியிருப்பதால் அப்பகுதியில் ஒரு குளிர்ச்சியான சூழலானது நிலவி வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குன்னூரில் மிக கனமழையானது பதிவாகி இருக்கிறது. தென் மாவட்டங்களில் இரவு முழுவதும் விட்டுவிட்டு கனமழையானது வெளுத்து வாங்கியிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் ஒரு குளிர்ச்சியான சூழலானது நிலவி இருக்கிறது. குறிப்பாக குன்னூரில் மிக கனமழையானது பதிவாகி இருக்கிறது. வெயிலானது சுட்டரித்து வந்த நிலையில் தென் மாவட்டங்களில் இரவு முழுவதும் விட்டுவிட்டு பெய்த கனமழையால் அந்த பகுதியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, தென் மாவட்டங்கள்ல இரவு முழுவதும் கனமழையானது வெளுத்து வாங்கியிருக்கிறது. இந்த திடீர் கோடை மழைக்கு என்ன காரணம்? இது குறித்து அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் உமா. தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் நேற்று இரவு முழுவதுமே அதிகப்படியான அளவில் மழை பெய்தது. தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு இடங்கள்ல வெயில் சுட்டெரிக்கக்கூடிய நிலையிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் அதே போன்று வட தமிழகங்களில் ஒரு சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. வருகிற 2 நாட்களுக்கு தென் தமிழகத்தை பொறுத்தவரை மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது என தெரிவித்திருந்த நிலையில் தொடர்ச்சியாக நேற்று இரவு முழுவதுமே தென் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை அதிகளவில் பெய்திருந்தது. இதன் காரணமாக மக்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழலே அந்த பகுதிகளில் நிலவி வந்தது. தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தமிழகத்திலும் பெரும்பாலான இடங்களில் வெயில் 100 டிகிரிக்கு மேலே பாரன்ஹீட்டுக்கு மேல் அதிக அளவில் சுட்டெரித்ததின் காரணமாக கடுமையான வெயிலின் காரணமாகவே மக்கள் கடும் வெயிலில் மிகவும் சிரமப்பட்டிருந்த கூடிய நிலையில் தற்போது இந்த மழையின் காரணமாக மக்களுக்கு ஒரு இன்ப நிகழ்ச்சி இருந்தது. தொடர்ச்சியாக நேற்று தென் மாவட்டங்களில் பெய்த மழையின் காரணமாக நீலகிரி மாவட்டம் Coonoor பிடிஓவில் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக Coonoor டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு நீலகிரியில் வந்துட்டு 9 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலார் டைம்ல வந்துட்டு 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கின்றது. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, அதே போன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பல்வேறு இடங்கள்ல அதிகபட்சமாக 7 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கின்றது. தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டம் அதே போன்று நீலகிரி ஆகிய பகுதிகளில் நேற்று இரவு முழுவதும் பெய்த மழையின் காரணமாக அதிகப்படியான மழையானது கிட்டத்தட்ட 9 சென்டிமீட்டர் முதல் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகி இருப்பதன் காரணமாக அங்கு குளிர்ச்சியான சூழலை நிலவி வருகிறது. தென் தமிழகம் மட்டுமின்றி அதே போன்று வட தமிழகத்திலும் மழைக்கான வாய்ப்பு அடுத்த 2 தினங்களுக்கு இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.